இந்த வருஷம் விநாயகருக்கு ரொம்ப பிடிச்சமான பூ என்னது அப்படின்றத தெரிஞ்சு நம்ம விநாயகருக்கு அதை வச்சு அர்ச்சனை செய்யும் பொழுது ரொம்பவே நல்ல பலன் கிடைக்கும். அதாவது ஒருத்தருக்கு ஒரு பொருள் நல்லா பிடிக்கும் அப்படின்னா அதை நம்ம கொடுக்கும் பொழுது அவங்களோட மன மகிழ்வு அப்படின்றது ரொம்ப இருக்கும். விநாயகர் அப்படின்றது ரொம்ப எளிமையானவர். நம்ம எந்த ரூபத்தில் பிடிச்சு வச்சாலும் அவர் வந்து அதில் வந்து தங்கி நமக்கு அருள்பாலிக்கக்கூடியவர். நம்ம சுற்றி விளைஞ்சிருக்கக்கூடிய நிலத்துல விளைஞ்சிருக்கக்கூடிய அருகம்புல், இந்த அருகம்புல் ஒரே ஒரு புல் இருந்தால் கூட அதை விநாயகருக்கு சமர்ப்பணம் செஞ்சு நம்ம படைக்கலாம். இந்த அருகம்புல்லை வச்சு நம்ம அர்ச்சனை செய்யலாம். அதே மாதிரி எருக்கம்பூ வந்து மாலைகளாக கட்டி விநாயகருக்கு சமர்ப்பிக்கலாம். இல்லை எருக்கம் பூவால் விநாயகருக்கு அர்ச்சனை செய்யலாம். எருக்கம் பூவால் அர்ச்சனை செய்யும் பொழுது நீங்கள் படைக்கக்கூடிய உணவுப் பொருட்களில் எருக்கம் பூ அப்படின்றது விழாமல் பார்த்துக்கோங்க. இது வந்து விநாயகருக்கு ரொம்ப பிடித்தமான பூக்கள் அப்படின்றத இந்த வீடியோவில் உங்களுக்காக நான் பதிவு பண்ணுறேன்.